Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும். பல பேர், குறிப்பாக இன்றைக்கி இளைஞர்கள் நிறைய பேர் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துட்டு எங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ், வெளியில் சொல்ல தயங்குற சந்தேகங்கள், எங்களுடைய இல்லறத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்களை நம்மளோட வீடியோஸ்களை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த ஒரு வாய்ப்பை நான் கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். சப்போர்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான இளைஞர்கள் இன்னைக்கு கேட்குற ஒரு விஷயம், ஒரு ஹெல்த் மில்க் வேணும், ஒரு இயற்கை பானம் வேணும். அதை குடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும், உத்வேகம் கிடைக்கணும், சீறி பாயணும், எங்களுக்கு தாம்பத்தியத்தில் முழு ஈடுபாடு இருக்கணும், ஈடுபாடோடு நாங்கள் செயல்படணும், எங்களோட வெள்ளையன் சீக்கிரம் வெளியேறக்கூடாது. அதே மாதிரி ஒன்று போதும் நின்று பேசும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டம்ளர் பானத்தை குடித்த உடனே எனக்கு நல்லா ரொம்ப ரொம்ப நேரத்துக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான ஒரு இயற்கை பானத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன், இந்த பொருளை பற்றி சொல்ல போகிறேன். ஒரு வரப்பிரசாதம். இதனால் நீங்கள் அடையிற நன்மைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள், சில தகவல்கள் இல்லறத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நண்பர் கேட்டார், நான் எதுவுமே பண்ணாமல், அதாவது ஒரு உங்களோட துணையை தொடாமல் ஒரு ஆணால் அவர்களை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டார். வாக்ஷாயனர் சொல்றது என்னன்னா, ஒரு பெண்ணின் மனம் பூவை போன்றது. பூவை தொட்டு தான் கசக்கணுங்கிறது இல்லை, ஊதனாவே அதனுடைய சுற்றி இருக்கிற அந்த இதழ்கள்லாம் பறந்துடும். அது போலதான் பெண்ணினுடைய மனம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, இனிய சொற்கள், அன்பு நிறைந்த சொற்கள், காதல் நிறைந்த சொற்கள், இதையே பெண்கள் விரும்புவார்கள்.
நீங்கள் என்னதான் நீங்கள் இல்லறத்தில் பெரிய ஆளாக இருந்தாலும், நீங்கள் அவங்கள எப்படிலாம் திருப்திப்படுத்தணும்னு நினச்சாலும் அது குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் இருக்கும். நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசுவதும் அவர்களை நீங்கள் காதலில் மூழ்கடிப்பதும் அது மட்டுமே அவர்களுக்கு முழு ஆனந்தத்தை கொடுக்கும். வாக்ஷாயினரின் கூற்றுப்படி சில்மிஷமான பேச்சுக்கள், காதல் பேச்சுகள், புற விளையாட்டு சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள், இது வந்து கணவன் மனைவிக்கு இடையில தான் பேச முடியும் இல்லைங்களா? அது எப்படி என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரியான ஒரு ஆணின் பேச்சுகளை வைத்தே, கணவனின் பேச்சுக்களை வைத்தே உங்களுடைய மனைவியை நீங்கள் திருப்திப்படுத்த முடியும். சில பேர் சொல்லுவாங்கள்ல, இவன் என்ன பண்ணனானே தெரியலிங்க, பேசுனாவே எங்களை மயக்கிடுவாங்க, பேச்சிலேயே மயக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சில பேர் பாருங்க, இப்போலாம் ஆன்லைனில் லவ் பண்ணுறாங்க, மூஞ்சையே பார்த்துக்கிறது இல்லையா, 2 மாதம் 3 மாதம் ஃபோன்லேயே பேசிக்கிறாங்க, அந்த பேச்சிலேயே மயங்குறாங்க, ஃபஸ்ட்டு டைமே மீட் பண்ணுறாங்க, உடனே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எப்படிங்க அப்படின்னு கேட்டால், பேச்சுங்க, பேச்சிலேயே எங்களை வந்து மயக்கிட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு ஆண் வந்து பேச்சுக்கு அவ்வளவு சீக்கிரம் மயங்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பெண் என்பவள் ஒரு அன்புக்காக ஏங்குபவள், பாசத்துக்காக ஏங்குபவள், காதலுக்காக ஏங்குபவள். அதனால் ஒரு பொண்ணுகிட்ட ஆண்கள் குறைஞ்சது டெய்லி 10 நிமிஷமாவது உட்காந்து நல்லா காதலான வார்த்தைகளை பேசினாவே அவங்க நீங்களே கதின்னு இருப்பாங்க. இந்த சீக்ரெட் பல பேருக்கு தெரியாது, பல பேருக்கு இந்த சீக்ரெட் தெரியவே தெரியாது. அதனால் முழுமையான இல்லறம் 1 மணி நேரம் செய்யணும், 2 மணி நேரம் செய்யணும், இரவு முழுவதும் செய்யணும், இதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். அன்பும் காதலும் நல்ல வார்த்தைகளும் சொற்களும் உங்களுடைய கேரிங், அதுதான் அவர்களை முழு திருப்திப்படுத்தும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட துணை, அதாவது உங்களுடைய மனைவி உங்களோட அந்த இல்லறத்தில் முழு திருப்தியை பெற்றார்களா அப்படின்னுட்டு நீங்க கேட்கணும். தயவு செஞ்சு இதை கேளுங்க. ஆண்கள் இதை செய்வதே கிடையாது. ஈடுபடுற வரைக்கும் ஈடுபட்டுட்டு, அந்த நேரத்தில் மட்டும் ஈடுபட்டுட்டு முடிஞ்ச வெட்டி அவங்க பாட்டு ஒன்று படுத்து தூங்கிடுறாங்க, இல்லைன்னா ஃபோனை வச்சுட்டு அப்படியே நோண்டிட்டு அவங்க பாட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு. இது வந்து உங்களோட துணைக்கு என்ன மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்தும்னா, பாருங்க நம்ம இருந்தோம், அதுக்கப்புறம் என்னங்க, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன, அதுக்கு மட்டும்தானா அப்படிங்கிற மாதிரியாக சில எண்ணங்களை ஏற்படுத்திவிடும். My advice என்னன்னா, முழுமையான இல்லறம் முடிந்தவுடன் அவங்க கிட்ட கேளுங்க, உனக்கு திருப்தியா, பிடிச்சிருக்கா, இன்னும் ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்குறியா அப்படின்னு ஓப்பனாக கேளுங்க. உங்களோட துணை தானே, கேளுங்க.
நீங்களும் சொல்லுங்கள், எனக்கும் திருப்தி, எனக்கு இதை பண்ணு, நான் உனக்கு இதை பண்ணுறேன், இப்படி ஷேர் பண்ணிக்கிறது. ஏன் நான் சொல்கிறேன்னா, வாக்ஷாயனர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் புள்ளி மட்டும்தான் வைக்கிறார். இப்படி ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி பொசிஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு மட்டும்தான் சொல்கிறார். அதுக்குள்ளே என்னென்ன நடக்கணும், அதை நீங்கள் ஆரம்பித்த வேட்டி என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா அது அந்த விஷயங்கள் எதுவுமே சொல்லி தெரிய முடியாது, அதற்கு எல்லை இல்லை, அதற்கு லிமிட் கிடையாது. சரிங்களாங்க? நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொடங்குற வரைக்கும் தான். தொடங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு ஆசையோ, உங்களோட இருவருக்கும் அதில் ஒப்புதல் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம். முழுமையான இல்லறம் என்பது அருவருப்பு பார்க்காதது. அருவருப்பு பார்க்காமல் இருக்கணும். சில பேர்லாம் பாருங்க, முத்தம் கொடுக்கறதுல அருவருப்பு பார்ப்பாங்க. நான் நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கேன். முத்தம் கொடுக்கறதுல அருவருப்புங்க அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், கணவன் மனைவி தாங்க, இதில் என்னங்க இருக்குது? இல்லைங்க, எச்சில்ல ஏதாவது இருக்கும், ரொம்ப சிரிப்பாக இருக்கும். இது எப்படி முழுமையான இல்லறத்தை அங்கு செயல்பட முடியும்? நீங்கள் அவருக்காக, அவர் உங்களுக்காக, ஒருத்தனுக்கு ஒருத்தி நல்லபடியாக இருக்கிறீங்க, அன்போடு இருக்கீங்க, பாசத்தோடு இருக்கீங்க, காதலோடு இருக்கீங்க. அதை செய்யாமல் இருந்தால் தானே தவறாகும். ஸோ உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல அருவருப்பு கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. நான் என்ன சொல்லுவேன்னா, க்ளீன் அண்டு நீட் இல்லாத போது வேணா அருவருப்பு ஏற்படலாம். சில பேர் பாருங்க, அப்படியே ஈடுபடுவாங்க, வெளியெல்லாம் சுற்றிட்டு வருவாங்க, அப்படியே கசகசன்னு இருப்பாங்க, ஈடுபடுவாங்க. அது வந்து எதிர்பாலத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அருவருப்பாக தோன்றும். அதனால் எப்பயுமே நான் சொல்கிறது, குளிச்சுட்டு நீட் அண்ட் க்ளீனாக ஈடுபடணும் அப்படின்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு திங்க், பேசிட்டு ஈடுபடுங்க. எனக்கு இது பிடிக்கும். ஏன்னா அருவருப்பையும் தாண்டி சில விஷயங்களை சிலருக்கு பிடிக்காது, உளவியல் ரீதியாக பிடிக்காது, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சில விஷயங்கள் சிலருக்கு செய்ய பிடிக்காது. ஏன்னா இல்லறம் என்பது எல்லையற்றது, என்ன வேணாலும் செய்யலாம், இதை செய்யணும் அதை செய்யணும்னு கட்டுப்பாடு கிடையாது. அப்படி இருக்கும்போது சிலருக்கு கொஞ்சம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுன்னா அதை செய்ய மாட்டாங்க. இல்லைங்க, நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் இதை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வேணா, அதுக்கு தான் சொன்னேன் முன்னாடியே பேசிக்கோங்க. ஏன்னா தொடங்கியவுடன் அது ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னால் அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, அது கொஞ்சம் மனக்கசப்பாக ஆகி போயிடும். அதில் ஒரு வெறுப்பு ஏற்பட்டுரும், விரக்தி ஏற்பட்டுரும். அதனால் ஃபஸ்ட்டு பேசி பரஸ்பரமாக அதுக்கு தான் சொன்னேன், நல்ல அன்பான வார்த்தைகள், காதல் மொழிகள், இதை பேசி அவங்கள ஃபஸ்ட்டு தயார் பண்ணணும். சரிங்களா? இதில் வந்து சில பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, நீங்கள் ஆண்களையே எல்லாத்துக்கும் குறை சொல்கிறீங்க, ஆண்கள் தான் போய் அவங்கள வந்து தயார்படுத்தணுங்கிறீங்க, அவங்கள வந்து இது பண்ணணுங்கிறீங்க, அது பண்ண எப்படிங்க அப்படின்னா, அப்படிதான் இயற்கை வடிவமைப்பு செஞ்சிருக்குது. ஆண் தான் ஒரு பெண்ணை தயார்படுத்த வேண்டும், சரிங்களா? ஒரு பொண்ணு ஆணை வந்து தயார்படுத்துறதுங்கிறது அது வேற மாதிரி, அது மாதிரி கிடையவே கிடையாது. எந்த உயிரினமும் பாருங்க, ஆண் தான் பொண்ணுகிட்ட போகும். அதனால் நீங்கள் தான் அவங்களுடைய மனநிலைக்கு தகுந்தவர். சில நேரங்களில் பொண்ணுங்களுக்கு அந்த இயற்கை உபாதை காலகட்டங்களில் சில விதமான பிரச்சனைகள்ல இருப்பாங்க, உளவியல் ரீதியாக இருப்பாங்க, ஓவராக கோவப்படுவாங்க, டென்ஷனாக இருப்பாங்க. இந்த சமயத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களும் அதை புரிஞ்சிக்காமல் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா அது வேற மாதிரி பிரச்சனையாக போயிடும். அதனால் அந்த ஒரு உங்களோட துணையை வந்து புரிந்து கொண்டு அவர்களை அதுக்கு தயார்படுத்த வேண்டியதும் அதில் கொண்டு போகிறதும் இல்லறம் என்பது நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 70% ஆண்கள் கையில் தான் இருக்குது. அப்போது பெண்கள் கையில் இல்லையானா பெண்கள் கையில் 30% இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நான் ஓப்பனாக சொல்கிறேன், பெண்கள் சடன் பீரியடுக்கு அப்புறம், ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்னே சொல்லலாமே, ஆண்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க. பாதிக்கு பாதி பார்த்தாச்சு, அப்படிதான் இருக்காங்க. பாதிக்கு பாதி அவாய்ட் பண்ணுறாங்க, வேணாங்க அப்படிங்கிறாங்க. நான் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த சொன்னேன். ஒரு ஆணால், அதாவது நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு ஆணால் எவ்வளவு காலம் வரைக்கும், அதாவது இறக்கும் காலம் வரைக்கும் அவர்கள் திருப்திகரமான இல்லறத்தில் அவர்களால் ஈடுபட முடியும். எந்த விதமான ஒரு தடுமாற்றமும் இல்லாமல், சோர்வும் இல்லாமல், நல்லா ஹெல்த்தாக இருந்தாங்கன்னா, நல்லா சாப்பாடு உடல் நல்லா ஓரளவுக்கு இருந்தாங்கன்னா மேக்சிமம் ஈடுபட முடியும். இறக்கும் காலம் வரைக்கும் 100 வயசில் இறந்தால் கூட ஒரு ஆணால் 100 வயசில் கூட ஆக்டிவாக ஈடுபட முடியும், அவங்களுக்கு அந்த பலம் இருந்தால் போதும். ஆனால் ஒரு பெண்ணானவள் குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்புறம், நான் சொல்கிறது சூழ்நிலை, ஏன்னா அவங்களோட உடல்வாக எண்ணம் ஆணை விட குறைஞ்சதில்லை. ஏன்னா ஆணை விட உணர்வுகள் பெண்ணுக்கு ரொம்ப அதிகம். ஆனால் அவங்க பொறுப்புகளை அவங்களோட தலையிலே சுமந்து கொண்டு, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பேன். ஏன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையே அதுதானே, அர்ப்பணிப்பு நிறைந்தது தானே. குடும்பத்துக்காக அர்ப்பணிப்பு, கணவனுக்காக அர்ப்பணிப்பு, குழந்தைகளுக்காக அர்ப்பணிப்பு, பேரம்பேத்திக்காக அர்ப்பணிப்பு, லாஸ்ட்டாக எதுக்கு வாழ்ந்தோம்னே தெரியாமல் கடவுளுக்காக அர்ப்பணித்து இறந்துடுறான். இதுதான் ஒரு பெண்ணோட வாழ்க்கையாக போய்கிட்டு இருக்கு. அதனால் அந்த பெண்ணுக்கு ஒரு சடன் ஏஜுக்கு மேலேயோ அல்லது சில சூழ்நிலைக்கு மேலேயோ வேண்டான ஆண்களை அவாய்ட் பண்ணுறாங்க. இதுதான் பல குடும்பங்களில் பிரச்சனையாகுது. பெண்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அட்லீஸ்ட் உங்களுடைய உங்களோட துணை வந்து உங்ககிட்ட ஆண் வந்து, அதாவது உங்களோட கணவன் வந்து உங்ககிட்ட அணுகும் பொழுது தயவு செய்து புன்முறுவலோடு அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் தானேங்க அவங்களுக்கு இது ஒரு நார்மல், இது வந்து ஒரு இயற்கையானது தானே. அவங்களுக்கு அவங்களோட உணர்ச்சிகளை எங்கே போய் தணிப்பாங்க? அதானே பிரச்சனை ஏற்பட்டுருது. அது வேணாங்கும் போது தானே பிரச்சனை ஏற்படுது. ஸோ வந்து ரெண்டு பேருமே பரஸ்பரமாக இத்தனை நாள் வாரத்தில் 3 நாள் 4 நாளாக இது பண்ணிட்டு நீட்டாக இருந்தீங்கன்னா இல்லறம் சிறக்கும். இந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அந்த உணர்வுகள் சில டைம் குறைஞ்சிடும். சில நேரங்களில் ஆண்களுக்கு அவங்களோட தம்பி வந்து சரியாக கோஆப்ரேட் பண்ண மாட்டார், எழுந்திரிக்க மாட்டார். சில நேரங்களில் ஆண்களுக்கு வந்து சீக்கிரம் வெள்ளையன் வெளியேற பிரச்சனையும் வரும். அதே நேரத்தில் உயிர் அணுக்களின் எண்ணிக்கை குறையிற பிரச்சனையும் வரும். இந்த பிரச்சனை பெண்களுக்கு எப்படி வருதுன்னா கருவுறுதல பிரச்சனை வரும். அவர்களுக்கும் சற்று உணர்வுகள் கொஞ்சம் லோவாக இருக்கலாம், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவாக ஈடுபட முடியாத சூழ்நிலை ஏற்படலாம், அதில் சரியாக நாட்டம் இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். இது என்ன காரணம்? உடலில் ஏற்படுற சத்து குறைபாடு, ஸ்டாமினா இல்லாத பிரச்சனை, சோர்வு, அதே மாதிரி பலகீனம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஒரு பொருள் தான் உளுந்து. உளுந்து என்பது ஒரு மிக சிறந்த மருத்துவ பொருள். இதனுடைய மருத்துவம் பல பேருக்கு தெரியாது. எக்கச்சக்கமான புரோட்டீன் இருக்கு, இல்லாத சத்துக்களே உளுந்துல இல்லை. நல்லா ஒரு கைங்கிறத விட ஒரு அரை கை அளவுக்கு உளுந்தை எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி இந்த அரைச்ச உளுந்து விழுதையும் போட்டு கொஞ்சம் ஏலக்காய் போட்டு சர்க்கரை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா காய்ச்சி கஞ்சி மாதிரி தயார் பண்ணிவிட்டு டெய்லி ஆண்கள் பெண்கள் ஒரு மதியான வேலையில் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 21 நாட்கள் இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக உங்களுடைய உடம்பு ரெடி ஆகிடும். உடல் சார்ந்த பிரச்சனையும் உடல் உள்ளுறுப்புகள் சார்ந்த பிரச்சனையும் எதுவாக இருந்தாலும் இந்த இல்லறத்தில் ஏதாவது இருந்தால் அது தீரும். இந்த உணர்வுகள் வராமல் இருக்கிறது, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, அதாவது உயிர் அணுக்களில் வந்து எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சொல்யூஷன் கிடைக்கும். சூப்பரான சொல்யூஷன் உளுந்து கஞ்சி. இதோட தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா தேங்காவை அரைச்சி அரை மூடி தேங்காவோ காமூடி தேங்காவோ அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வீரியமாக செயல்படும். நல்ல முறையில் உங்களுடைய ஸ்டாமினாவுக்கு இந்த உளுந்து கஞ்சி டெய்லி உளுந்து கஞ்சி சும்மா கொஞ்சம் தான் குடிக்கணும். ஒரு கிளாஸ் போதும். ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா போதும், சிறப்பான பலம் கிடைக்கும். 60 வயதில் ஆக்டிவாக புகுந்து விளையாடுறதுக்கு இந்த உளுந்து கஞ்சி ஒன்றே போதும். சரிங்களா? இதை வந்து பாருங்கள். அதே மாதிரி நான் மறுபடியும் சொல்கிறது தான், பிரம்ம முகூர்த்தம், அதாவது காலையில் விடியற் காலையில் நீங்கள் ஈடுபடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா விடியற் காலையில் ஈடுபடும் பொழுது தான் நல்ல ஒரு ஃபீல், இயற்கையாகவே அந்த நேரத்துக்கு நீண்ட நேரம் இருக்கக்கூடிய சக்தி இருக்குது. தான் இந்த இல்லறத்தில் ஒருத்தங்க நீண்ட நேரம் இருக்குன்னு ஆசைப்பட்டால் விடிய காத்தால ஒரு 3:30 மணியில் இருந்து 5 மணிக்குள்ளே ஈடுபட்டீங்கன்னா இயற்கையாகவே அந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுவீங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறதுலேயும் பிரச்சனை இருக்காது, நல்ல முறையில் குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வந்து இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் நான் சொல்லிட்டேன். எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.